வணக்கம். ராமநாமம் வாழ்க. ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? ராமன் அங்கதனை அழைத்து ராவணனின் அவைக்கு சென்று வீண் பேச்சு எதுவும் பேசாதே, இரண்டே பேச்சு பேசு. ஒன்று வந்து தேவியை விட்டுவிடு, அப்படி இல்லைனால் நீ போர்க்களத்தில் சென்று உன் ஆவியை விடு என்று சொல்கிறார். அங்கதனும் விடைபெற்று கொண்டு ராவணன் அவைக்கு செல்கிறார். அப்போ ராவணையும் மற்ற அவையோர்களெல்லாம் பார்த்து அசந்து போய் நிற்கிறார் அங்கதன். அங்கதன் வந்து நினைக்கிறாரு, நம்ம பாலம் கட்டி வந்திருக்கிறோம், ராவணனை வெல்ல முடியுமான்னு நினைக்கிறாரு. அடுத்த நிமிடமே ராமன் கையில் வில்லு இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும், அவருடைய முழு பானம் கூட தேவைப்படாது ராவணனை கொல்ல அப்படின்னு நினைக்கிறாரு. ராவணன் வந்து நீ யாருன்னு கேட்க, நான் வாலியின் மைந்தன் அங்கதன் சொல்ல, வாலி என்னுடைய நண்பர், உன் தந்தையை கொன்றவர்களோடு நீ ஏன் கூட்டு சேர்ந்தா, நீ என்னுடன் சேர், கிஷ்கிந்தையை உனதாக்கி கொண்டு உனக்கு பட்டம் சூட்டுகிறேன் என்று ராவணன் கூறுவார். இந்த ஆசை பேச்சுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அங்கதன் ராவணனை இழிவாக பேசி நாய்க்கு ஒப்பிட்டு பேசுவார். அதை கோபம் கொண்ட ராவணன் சிறைப்பிடிங்கள், அவனை கொன்று விடுங்கள் என்று சொல்ல, அது இந்த ஜென்மத்தில் முடியாது அப்படின்னு அங்கதன் சொல்லிட்டு அங்கே உள்ள கோபுரத்தை மிதித்து நொறுக்கிட்டு கிளம்பிடுவார். அதுவே ஒரு அபசகுணமாக இருக்கும் அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம். ராவணன் வந்து போர்க்களத்துக்கு பெருங்கோபத்தோடு வர்றாரு. அப்போ மதில் சுவரை வந்து கைப்பற்றிக் கொள்ளுங்கள் என்று ராமன் கூறுறாரு. ராவணன் அனைத்து பானங்களையும் கொண்டுட்டு வர்றாரு. ராமனோட வில்லு மூலமாக அனைத்து பானங்களும் உடைத்தெறிக்கப்பட்டன. ராவணன் வந்து நிராயுத பாணியாக நின்றார். ராமன் நினைத்தானா அடுத்த நிமிடமே வந்து ராவணனை கொல்ல முடியும். ஆனால் அவர் கொல்ல மாட்டார். நீ இன்று போய் நாளை வா, ஏன்னா நீ சீதையை பிடித்து வைத்திருக்கிறாய், நீ விட்டு விடு, உன்னை உயிரை காப்பாற்றிக்கொள் என்று ராமன் சொல்லுவார். நிராயுதபாணியாக சென்ற ராவணன் வந்து தலை குனிந்து போகிறார். அப்போ பூமாதேவி வந்து அவருடைய முகத்தை பார்க்க ஆசைப்படுறாரு. அப்போ அவனோட முகத்தை பார்த்து சகிக்க முடியாமல் பூமாதேவியே தலை குனிந்து நிற்கிறாராம். ராவணன் வந்து வெட்கப்படுகிறார். எதுக்கு வெட்கப்படுகிறார்னா, மூவர்கள் சிரிக்கிறார்களோ தேவர்கள் சிரிக்கிறார்களோ என்பதற்கெல்லாம் இல்லை, ஜானகி நகலே என்பதற்காக வெட்கப்பட்டு ராவணன் போகிறார். கும்பகர்ணனை எழுப்பி போருக்கு அழைக்கிறார். நீ வந்து உன்னுடைய அறிவை நாங்கள் நம்பலை, உன் போர்க்கள திறனை மட்டுமே நாங்கள் நம்புகிறோம், போருக்கு செல் என்கிறார். அதற்கு கும்பகர்ணன், அண்ணா நான் எப்பயுமே போருக்கு செல்லும்போது சென்றேன் வென்றேன் என்று உங்களிடம் விடைபெறுவேன், ஆனால் இன்று மட்டும் என்னால் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து என்னை கழுத்தை பிடிச்சி தள்ளுறீங்க போருக்குன்னு அப்படின்னு நான் உங்களை எதுவுமே குற்றம் சொல்ல மாட்டேன், இது விதியின் மூலமாக நான் வந்து போருக்கு செல்கிறேன், நான் இறந்த செய்தி கேட்டாச்சும் நீங்கள் திருந்துங்க, சீதையை விட்டு விடுங்க அப்படின்னு, இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, சீதையை விட்டு விட்டால் தான் உங்களுக்கு அது வந்து சிறப்பான செயலாகும் அப்படின்னு கும்பகர்ணன் சொல்லுவார். போர்க்களத்தில் வந்து மண்டோதரி வந்து இந்திரஜித்தின் உடலை பார்த்து கதறி அழுவார். அப்போ ராவணனும் வந்து தன்னுடைய மகன் உடல் மேலே படுத்து அழுவார். தலையை காணமே, மக்கள் எடுத்துகிட்டு போய் விட்டார்களா. ஒரு பக்கம் கைகள் அங்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் கால்கள் அங்கிட்டு இருக்கும். சுலோச்சனா இதை பார்த்து ராமனிடம் வேண்டி அழுதுகிட்டு இருப்பா. அப்போ ராமர் கேட்பார், நான் வேணால் இந்திரஜித்துக்கு உயிர் பிச்சை கொடுக்கவான்னு. அதுக்கு சுலோச்சனா அந்த ஒரு கை மட்டும் ராமரை காலடியில் வந்து எழுதுமா. சுலோச்சனா, நீ வந்து அக்னியை மூட்டி ராமரை வேண்டி அக்னியை மூட்டி அதில் இறங்குன்னு சொல்லுவார். அதே மாதிரி சுலோச்சனம் செய்து இரு உயிரும் ஒளியாக மாறி சொர்க்கத்துக்கு போகுமா. மண்டோதரி நினப்பாளா, சிவனை வெல்லக்கூடிய சக்தி இருந்த நம்ம மகன் இந்திரஜித்தே இறந்துட்டாரு, நாளைக்கு ராவணனுக்கு இந்த கதி தானா அப்படின்னு மண்டோதரி நினைத்து அழுது புலம்புவாள். அடுத்த நாளே வந்து ராவணன் வந்து போர்க்களத்துக்கு போவார். அப்போ வந்து பானங்களோட நிறைந்து போகும்போது விபூஷணனை வந்து விபூஷணன் நோக்கி வில்லை எய்துவார். விபூஷணனை காப்பாற்ற சுக்கிரன் வந்து முன்னாடி நிற்பார். சுக்கிரனை காப்பாற்ற அங்கதன் வந்து முன்னாடி நிற்பார். நீங்களாம் யாரும் இறக்க வேண்டாம்னு சொல்லிட்டு லட்சுமணன் வந்து முன்னாடி நின்று அந்த வேலை வந்து வாங்கிக்குவார். அப்படியே மயங்கி விழுந்துருவார். அனுமர் வந்து மருந்து மலையை கொண்டுட்டு வந்து லட்சுமணனை வந்து காப்பாற்றுவார். ராமருடைய பிரம்மாஸ்திரம் வந்து ராமன் வந்து அனைத்து தியானங்களும் செய்து மந்திரத்தங்களை ஓதி பிரம்மாஸ்திரத்தை ராவணன் மேல் விடுவார். அந்த பிரம்மாஸ்திரம் வந்து 31 அம்புகளாக பிரிந்து 10 தலைகள், 20 தோள்கள், ஒரு இதயம் என்று அவருடைய இது பிளந்து ராவணனின் உயிரை வந்து ரத்தத்தை வந்து குடிச்சிரும். அந்த பிரம்மாஸ்திரம் வந்து திருப்பாற்கடலில் வந்து தன்னை தானே சுத்தப்படுத்தி கொண்டு ராமனை சுற்றி வந்து வேண்டி ராமனிடம் செல்கிறது பிரம்மாஸ்திரம். ராமனோட பானம் பட்டதால் ராவணனோட பாவம் நீங்கும். மண்டோதரி வந்து கதறி அழுவா, அரக்கர் வேந்தருக்கு முன்னாடி நம்ம இறந்துடணும்னு நம்ம நினச்சோமே, நான் சுமங்கலியாக போகணும்னே, நான் சொன்னதை நீ கேட்கவே இல்லையேங்க அப்படின்னு ராவணனோட உடலை பார்த்து மண்டோதரி அழுவா. வந்திருக்கிற வேதநாயகன் சீதையை எப்படி காப்பாற்றிடுவார், நீங்கள் சீதையை விட்டு விடுங்கள்னு சொன்னேனே, நீங்கள் கேட்கவே இல்லையே அப்படின்னு மண்டோதரி அழுவா. ஒரு இவ்வளோ பெரிய சக்தி அயோத்தியிலேருந்து நடந்தே வந்து இலங்கைக்கு வந்து சீதையை காப்பாற்றிருக்கார், இவர் வந்து வேத நாயகன் அப்படின்னு நினச்சி ராமரை தலை நிமிர்ந்து மண்டோதரி பார்க்குறாரு. அதற்கு ராமர் வந்து விஸ்வரூபம் காட்டுறாரு. விஸ்வரூபத்தை பார்த்தோன்னா மண்டோதரி பரமாத்மா என்று வேண்டிக் கொள்கிறார். நன்றி.